Hello guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நாம் இந்த ஆண்டு பிறக்க இருக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டை எப்படி வரவேற்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வருட தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடமாக பிறக்க இருக்குதுங்க. நம்ம அப்புக்குட்டீஸ் சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டும் விடியும் போதே நம்ம எல்லாருக்கும் நல்ல ஆண்டாக, மகிழ்ச்சியான ஆண்டாக விடியணும் அப்படிங்கிறதுனால தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த தமிழ் புத்தாண்டை எப்படி நாம் கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய விதிமுறைகளை சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு காலப்போக்கில் மக்கள் மத்தியில் அது ரொம்பவே குறைஞ்சிருச்சு. சில பேருக்கு எப்படி செய்யணும் அப்படிங்கிற கேள்வி இன்னமும் நிறைய பேரோட மனசில் இருக்க தான் செய்யுது. இந்த வீடியோ தமிழ் புத்தாண்டை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷனுக்காக பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு 14ஆம் தேதி திங்கட்கிழமை, அதாவது நாளைக்கு தமிழ் புத்தாண்டு. நாம் இன்னைக்கு வீடெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு நாளைக்கு காலையில் எழுந்திருக்கும் போது கனி காணுதல் அப்படிங்கிற வழக்கம் இருக்குங்க. பொதுவாக இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது சித்திரை கனி காணுதல் அப்படிங்கிற ஒரு விழாவாக குமரி மாவட்ட பகுதிகளில் எல்லோராலும் கண்டிப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழாவாக அமைஞ்சிருக்குங்க. தமிழ் புத்தாண்டு தொடங்குறதுக்கு முந்தைய நாள், அதாவது இன்னைக்கு நாம் வேணுங்கிற எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கணும். என்னென்ன தயார் பண்ணணும் அப்படின்னா, இரவு நாம் படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தாம்பாளம் எடுத்துக்கணும். அதில் மா, பலா, வாழை இந்த முக்கனிகளும் அதில் இருக்கணுங்க. பலாப்பழம் முழுசாக வைக்க முடியாது, தாம்பாளம் பத்தாது. அதனால் பலா சுளைகள் வச்சுக்கலாம். மாம்பழம், வாழைப்பழம் வச்சுக்கணும். அது போக உங்களுக்கு என்னென்ன பழங்கள் வைக்கணும்னு தோணுதோ எல்லாமே வச்சுக்கோங்க. இதை எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு எலுமிச்சை பழமும் வெத்தலை பாக்கும் கண்டிப்பாக வைக்கணுங்க. அடுத்து மஞ்சள் நிற பூக்கள் வைக்கணுங்க. எங்கள் இடங்கள்லாம் கொன்றை மலர்கள் வைப்பாங்க. இங்கே கொன்றை மலர் கிடைக்காது, அதனால சாமந்தி பூ வச்சுக்கலாம். அடுத்து தங்க நகைகள் என்னென்ன வச்சுருக்கீங்களோ அதில் ஏதாவது 1-2 நகைகள் வைக்கலாம். வளையலோ, நெக்லஸோ, மோதிரமோ, செயினோ ஏதாவது ஒன்று வைக்கலாம். அடுத்து ரூபாய் நோட்டு வைக்கணும். சில பேர் நோட்டுக்கட்டு வைப்பாங்க. கட்டா இல்லாட்டியும் கூட சாதாரணமாக 10 தாளோ 20 தாளோ அந்த தாம்பாளத்தில் வச்சுட்டு அதில் முகம் பார்க்குற கண்ணாடியும் கண்டிப்பாக வைக்கணுங்க. நீங்கள் தூங்கி முழிக்கிறப்போ எந்த பக்கம் பார்ப்பீங்களோ அந்த பக்கத்தில் இந்த தாம்பாளத்தை வச்சுட்டு படுத்து தூங்கிடணும். காலையில் தூங்கி எழும்பும்போது முதல்ல இதில் தான் கண் விழிக்கணும், வேற எங்கேயும் பார்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு அந்த தாம்பாளத்தை தான் பார்க்கணும். அதில் இருக்கக்கூடிய கனிகளை பார்க்கணும், நகைகளை பார்க்கணும், பண நோட்டுகளை பார்க்கணும். அந்த தாம்பாளத்தை தொட்டு கண்ணில் ஒத்திக்கணும். இந்த ஆண்டு நல்ல வளமான ஆண்டாக, மகிழ்ச்சியான ஆண்டாக, இன்பமான ஆண்டாக இருக்கணும்னு மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணிட்டு முகம் பார்க்குற கண்ணாடி வச்சுருக்கோம்ல, அந்த முகம் பார்க்குற கண்ணாடியில் நம்ம முகத்தை பார்த்துட்டு பிறகு குளிச்சுட்டு வந்து பூஜை அறையில் நெய் விளக்கேற்றி இப்போ நாம் கண் விழிச்சோம்ல, அந்த தாம்பாளத்தை எடுத்து பூஜை அறையில் வைக்கணும். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நம்ம கண்டிப்பாக வாங்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னா உப்பும் மஞ்சளும். இந்த இரண்டையும் கடையில இருந்து அன்னைக்கு தான் வாங்கணும், முதல் நாளே வாங்கி வைக்கக்கூடாது. அதையும் சாமி முன்னாடி வச்சு கும்பிடணும். படையல் என்ன போடலாம் அப்படின்னா குறிப்பாக வருஷப்பிறப்பு அன்னைக்கு அறுசுவையும் கண்டிப்பாக நம்ம உணவுல இருக்கணும். எல்லா சுவையும் சேர்ந்துரும். ஆனால் கசப்பு புளிப்புலாம் நம்ம நல்ல நாளில் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஆனால் அன்னைக்கு சேர்க்கணும். சில பேர் வேப்பம்பூ ரசம் செய்வாங்க கசப்புக்காக. எங்கள் வீட்டில் கசப்புக்கு பாவக்காய் செய்வோம். எங்கள் வீட்டு படையலில் பாவக்காய் எப்போவுமே இருக்கும். கசப்புங்கிறதும் ஒரு சுவை, அதனால் அறுசுவையும் இருக்கணும். இதை எல்லாத்தையும் இலை போட்டு படைச்சு நம்ம குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்யணும். இந்த படையலை மதியம் போட்டுக்கலாம். காலையில் தாம்பாளத்தை சாமி முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டுட்டு பெரியவங்க காலில் விழுந்து கை நட்டம் வாங்குற பழக்கம் இருக்குங்க எங்களுடைய குமரி மாவட்டத்தில். அப்படி வாங்குற காசை நம்ம பணப்பெட்டியில் வச்சுக்கணும். அது மகாலட்சுமியுடைய அருளை நமக்கு ஆண்டு முழுவதும் தருங்கிறது தாங்க ஐதீகமாக வருஷப்பிறப்பு அன்னைக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை. இப்படி ஒரு ஆண்டோட தொடக்கத்தை கொண்டாடணும் அப்படின்னா அந்த ஆண்டு முழுவதும் மங்களகரமாகவும் செல்வ செழிப்பாகவும் இருக்குங்க. தமிழ் வருஷப்பிறப்பு அன்னைக்கு வழிபாடு செய்வதற்கான நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 6 மணியிலிருந்து 7:20 மணி வரைக்கும் உள்ள நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அதுக்கு பிறகு காலையில் 9:10 மணியிலிருந்து 10:20 மணிக்கு உள்ள டைமில் வழிபாடு செய்யலாம். மதியம் இலை போடுவதற்கான நேரம் பார்த்தீங்கன்னா 12:30லேருந்து 1:30 மணி வரைக்கும் உள்ள டைமில் இலை போட்டுக்கலாம். உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா கோவிலுக்கும் போய் கடவுளை வழிபாடு செய்யுங்க. எங்கள் ஊர்லலாம் கோவில்லையும் கைநட்டம் கொடுப்பாங்க. ஒரு தாளில் விபூதியும் 1 ரூபாய் காசும் வச்சு கொடுப்பாங்க. நமக்கு பிறக்கக்கூடிய வருடம் விஸ்வாவசு வருடம். சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறக்கிறதுனால இந்த தமிழாண்டு முழுவதுமே ஆதித்தருடைய வழிபாடு ரொம்ப சிறப்பான வழிபாடாக இருக்குங்க. காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. முன்னெல்லாம் டெய்லியும் பண்ணிட்டு இருந்தாங்க நம்முடைய முன்னோர்கள். இப்போ பலருக்கும் மறந்தே போச்சு. காலையில் ரோட்டில் வந்து நின்று இல்லைன்னா பால்கனியில் வந்து நின்று நாம் பாட்டுக்கு ஆகாசத்தை பார்த்து நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு நினச்சி நினச்சி வழிபாடையே நம்ம மறந்துட்டோம். அன்றாடம் சூரிய பகவானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நல்ல உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் கிடைக்கும். இந்த தமிழ் வருஷ பிறப்புக்கு உரிய கடவுள் சூரிய பகவான். சூரிய பகவானுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் தான் சிவபெருமான். சிவபெருமானுடைய வழிபாடு இந்த ஆண்டு நல்ல வழிபாடாக அமையுங்க. சிவபெருமானை வழிபட வழிபட நாம் வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் கிடைக்கும். இந்த அழகான அற்புதமான வழிபாட்டை செய்து தமிழ் புத்தாண்டை சிறப்பாக கொண்டாடுங்க. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி தமிழ் புத்தாண்டை செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நோட்டிஃபிகேஷனுக்காக பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you guys. Thanks for வாட்சிங்.